பத்து ரூபாய் சதக்கா கொடுப்பதற்கும் ரஹ்மத்து தேவை. அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவதற்கும் அதற்காக அல்லாஹ் என்னை யூஸ் பண்ணுவதற்கும் பாவிப்பதற்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தேவை. அல்லாஹ் ரஹ்மத் இல்லாம ஒரு சுஜூது செய்ய முடியாது. இதுக்கு தான் நாங்க ரமலான்ல இந்த மாசத்துக்கு ஒரு விசேஷமான பெயர் என்னன்னா ஷஹ்ரு துவா, துவாவுடைய மாசம். நாங்க நினைக்கிற துவாட மாசம் கொண்டா நிறைய சப்ஜெக்ட் அல்லாஹ்ட்ட கேட்போம், அல்லாஹ் தருவான். அல்லாஹ் தராம இருக்க மாட்டான். எதை கேட்டாலும் தருவான், எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஆனா இந்த ஷஹ்ரு துவாவுடைய யதார்த்தம் என்னன்னா, இந்த மாசத்துல நாங்க ரப்புடைய நெருக்கத்தை கேட்கணும். துவா நோம்பு பிடித்தவர்களாக துவா கேட்டா கபூலாகும். நோம்பு திறக்கிற நேரத்துல துவா கேட்டா அதி விசேஷமான கபூலியத்து உண்டாகும். ரமலான் மாசத்துல தஹஜ்ஜத் நேரத்துல துவா கேட்டா அதை விட விசேஷமான கபூலியத்து உண்டாகும். அல்லாஹ்ட்ட ரஹ்மத்தை கேளுங்க. யா அல்லாஹ், எனக்கு நல்ல அமல்களுடைய தௌஃபீக்கை தா. இன்னும் ஒரு துவா இருக்கிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி குறைவாகிவிட்டது, மறதி ஏற்பட்டு விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கிட்ட வந்து முறைப்பாடு செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை தஹஜ்ஜத்துடைய நேரத்துல நாலு ரக்காத்துகள் தொழணும் என்று சொல்லிவிட்டு அந்த நாலு ரக்காத்துகளையும் இன்னின்ன சூறாக்கள் ஓத வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து விட்டு ஒரு அல்லாஹ்வை புகழ்ந்து ஸலவாத்து சொல்லக்கூடிய முறையையும் கற்றுக் கொடுத்து ஒரு துவாவை படித்துக் கொடுத்தார்கள். அந்த துவாவுடைய முதல் வாசகமே அல்லாஹும்ம அர்ஹம்னா பிதர்கில் மஆசி அபதம் மா அபகைத்தனா. யா அல்லாஹ், எனக்கு ரஹ்மத் செய். எதற்காக? பாவங்களை விட்டும் நான் ஒதுங்கி வாழ்வதற்காக. பாவங்களை விட்டு ஒதுங்கி வாழ்வதற்காக ரஹ்மத்து செய். பாவங்கள் தான் மறதியை உண்டாக்கிவிட்டது.
வாழ்க்கையில் சில தவறுகள் தான் மறதியை உண்டாக்கிவிட்டது. மனிதனுக்கு வர வேண்டிய நலவுகள் தேர்ந்தெடுக்கப்படுவது பாவத்தின் காரணமாக. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு சொல்லிக் கொடுத்த துஆ, அல்லாஹ்விடத்தில் வேண்டுங்கள் அலியே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹும்ம அர்ஹம்னா, யா அல்லாஹ் எனக்கு ரஹ்மத் செய், பிதர்கில் மஆஸ், பாவங்களை விட்டு ஒதுங்கி வாழ வேண்டும், இதற்கு எனக்கு ரஹ்மத் செய் யா அல்லாஹ். இந்த துஆவை தான் நாங்க ரமதான் மாசத்துல கேட்கிறோம்.